வணக்கம் சிஸ்டர். வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்து நம்மளோட சாரா வெல்னஸ் கிளினிக் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்றது அவங்களே சொல்லுவாங்க. சொல்லுங்கள் சிஸ்டர், இதுக்கு வரதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பிரச்சனை இருந்தீங்க, இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குங்க?
வணக்கம் டாக்டர், நான் வந்து திருவண்ணாமலையிலேருந்து வரேன். எனக்கு வந்து நான் யூடியூப்பில் டாக்டர் பேசுனதை நான் கேட்டேங்க. நான் வந்து ஆஞ்சியோ பண்ண ஆளுங்க. 10 வருஷமாக நான் டி நகரில் ஆர்த்தோ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இந்த நரம்பு பிரச்சனைக்கு அட்மிட் ஆகி 1.5 லட்சம் பணம் கட்டி அங்கேயும் எனக்கு மாத்திரை மருந்து நிறைய மாறி கொடுத்துட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு கூட எனக்கு ஒன்றும் சரியாகலைங்க. அப்புறம் ஆஞ்சியோ பண்ணி அங்கே பெட்டில் அட்மிட் ஆகி அது சரி பார்த்தேன் டாக்டர் மாத்திரையே இல்லாமல் க்யூர் பண்ணுறேன்னு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வர இந்த ஒரு கேன்சர் வியாதியில் இறந்தாங்கன்னும் போது எனக்கு நானும் ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருக்கிறேங்க. நானும் சரி வந்து போய் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் டைமு வரும்போதே எனக்கு அபிப்பிராயம் மனசில் அப்படி ஒரு சந்தோஷமாயிடுச்சு. அவர் பண்ண ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்தேன், செகண்ட் டைம் வந்தேன், தேர்டு இந்த ஃபோர்த்து டைமுங்க இது. ஏன்னா எனக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப எனக்கு யாருன்னா சொல்லணும், சொல்லி அவங்கள வர வைக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் எதிர்பார்க்குறேன் டாக்டர். இந்த நரம்பு பிரச்சனை இப்போ இல்லைங்க. 3 மாடிப்படி ஏறுறேன், நல்லா இருக்குது. இந்த ஷோல்டர் பெயின், ஷோல்டர் சுத்தமாக வராமல் இருந்துச்சுங்க. நரம்பு பிரச்சனை எல்லாமே சரியாகுதுங்க. இந்த முட்டி வலி, கால் வலி எல்லாமே க்யூர் ஆகுது. தலை ரொம்ப பாரமாக இருக்குங்க எனக்கு. வந்த புதுசில் ரொம்ப டிப்ரெஷன் அதிகமாக இருப்பேன் பயத்தில். என் வண்டியில் டூ வீலரில் போனால் பயம், காரில் போனால் பயம், அந்த டிரைவரை ஒரு வழி ஆக்கிடும். இப்போ வந்த பிறகு எனக்கு எதுவுமே டாக்டரு அந்த பயத்தை பற்றி சொல்ல, ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு நான் ரத்த ஓட்டம் எல்லாமே சீராகி நல்லா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. நான் கடவுள் கிருபையில் எனக்கு கடவுள் தாங்க இதை இந்த யூடியூப்பை காட்டி நான் இந்த இடத்துல வந்து டீச்சர்ஸுங்கெல்லாம் பார்த்துட்டு இப்போ நல்லா இருக்கு, இப்போ ரொம்ப நல்லா இருக்கிற யங் ஸ்டேஜ் மாதிரி வரேன்னு சொன்னாங்க. அவருடைய திறமையும் அவருடைய யூடியூப்பை பார்த்து பேசுகிறதையும் நான் டெய்லி பார்த்து அவர் லைக் பண்ணுவேன். அந்த டாக்டரு அவருக்கு நீங்களும் அதே மாதிரி வந்து பார்த்து உங்கள் உடம்பை நீங்கள் க்யூர் பண்ணிக்கோங்க, அவ்வளோதாங்க. நான் வந்த இடத்துல எனக்கு நல்லா ஆயிடுச்சுங்க. கடவுள் அவரை ஆசீர்வதிக்கணும் டாக்டர். நன்றிங்க.
ரொம்ப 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 நன்றிங்க. ரொம்ப நன்றி.